மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம். சிவப்பு சிறப்பு.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.
சொல்லுங்க மேம், உங்களுடைய அந்த முருகர் அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
நான் போகணும்னு ஐடியாவே கிடையாது. திடீர்னு கூப்பிடுறாரு குழந்தை வேலப்பர். எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல்லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. அவ்வளோ அழகான ஒரு மலைப்பகுதி. உள்ள என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஏதோ வரவேற்கிற மாதிரியான ஒரு ஃபீல். இதுல என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, அங்கேருந்து பார்க்கும்போது நம்ம கொடைக்கானல் மலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னாலே வந்துட்டு பழனி மலையும் கூட கனெக்டிவிட்டி நமக்கு ஒரு கனெக்ட் ஆகுது. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. இதுல என்ன ஒரு பெரிய அதிசயம் அப்படின்னா, bogar siddhar எல்லாருக்குமே தெரியும். ஸோ போகர் சித்தரால் உருவாக்கப்பட்ட சிலை தான் இங்க இருக்கக்கூடிய பூம்பாறையில் இருக்கக்கூடிய குழந்தை வேலப்பர்.
அந்த கோவிலுக்கு வருகின்ற மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் அவங்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியா நடக்கும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதை பத்தி சொல்றீங்களா?
எப்பேற்பட்ட பிரச்சனை அப்படின்னாலுமே ஒரு கோயிலுக்கு போகும்போது அவங்களுடைய நிலைகள் நிறைய இடங்கள்ல மாறுறதை பார்க்க முடியுது. அதாவது என்னன்னா, இந்த இடத்துல குழந்தை வேலப்பரா இருக்கிறாரு, காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அருணகிரிநாதரும் அவங்க கூடயே இருக்காரு. அவங்க சொன்ன விஷயம், ரொம்ப நாள் தடையா இருக்குங்க, திருமண தடை இருந்தாலும் சரி, பல வருடமா குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்க கூட இந்த இடத்துக்கு வந்துட்டு போகும்போது குழந்தைக்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு, திருமண தடை நீங்கி இருக்கு. இந்த வேலப்பர் வந்து குழந்தை ரூபத்துல வந்து அவங்களுக்கு கனவுலையும் காட்சி கொடுக்குறாரு. அவர் கூப்பிடாம இந்த தலத்துக்குள்ள நம்மளுக்கு ஆளே வைக்க முடியாது. இத்தனைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சொப்பனத்துலதான் வருவார் அவர். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக ரொம்ப ஏங்கிட்டு இருக்கவங்க வந்து வியாழக்கிழமையில இங்க போய்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட நம்ம எல்லாருக்குமே முருகர் அப்படின்னு சொல்லி சொன்னா ரொம்ப பிடிக்கும். முருகப்பெருமானினுடைய திருக்கோவில்களை பத்தி நிறைய பேர் அவங்களுடைய அனுபவங்களை நம்மோடு பகிர்ந்திருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு அவங்களுக்கு நெருக்கமான அவங்களுடைய மனசுல ஒரு தாக்கத்தையும் ஒரு அற்புதத்தையும் ஏற்படுத்திய முருகப்பெருமானினுடைய ஒரு திருக்கோவிலை பத்தி நம்மோடு பகிர்ந்து கொள்வதற்காக ஜோதிடர் ஈஸ்வரி மேம் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம்ப்பா. நல்லா இருக்கேன்ப்பா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். நம்முடைய நேர்காணலுக்கு முன்னாடி நம்ம பேசும் பொழுது வந்து ஒரு முருகப்பெருமானுடைய கோவிலுக்கு போயிட்டு வந்தேன். அவ்வளோ மெய் சிலிர்த்து போச்சு அந்த கோவிலுக்குள்ள போயிட்டு வந்தது. அதை பத்தி நம்முடைய நேயர்களோடு பகிர்ந்துக்கிறேன்னு சொல்லி சொன்னீங்க. சொல்லுங்க மேம், உங்களுடைய அந்த முருகர் அனுபவத்தை பத்தி சொல்லுங்க.
நிச்சயமா. அதாவது எனக்கு வந்துட்டு முருகர் கூடிய ஒரு கனெக்டிவிட்டி அப்படின்றது முத முத இங்கே தான் நான் பேசுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு இன்னுமே நிறைய அனுபவங்கள் கிடைச்சதுன்னே சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு முக்கியமான இடம் தான் எனக்கு IBC அந்த ஒரு தருணத்தை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். பார்த்தீங்கன்னா, நான் லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு மதுரையில் ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன். திடீர்னு பார்த்தீங்கன்னா நான் போகணும்னு ஐடியாவே கிடையாது. திடீர்னு கூப்பிடுறாரு குழந்தை வேலப்பர். எங்க இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொடைக்கானல்லேருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கு. நல்ல ஒரு அவ்வளோ அழகான ஒரு மலைப்பகுதி. அந்த இடத்துக்கு போகும்போதே நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு சில்னஸ்.
உள்ள என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா ஏதோ வரவேற்கிற மாதிரியான ஒரு ஃபீல். இதுல என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, நம்ம நினைச்சாலும் அந்த இடத்துக்கு போக முடியாது. யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஃபங்க்ஷனுக்காக போயிருக்கோம், திடீர்னு கிளம்பி போறோம், கிட்டத்தட்ட நட சாத்துற டைம் பீரியட், திடீர்னு கிளம்பி போற மாதிரி. அதுக்கான நான் பிளான் எதுவுமே வைக்கல. எனக்கு இப்படி ஒரு கோவில் இருக்குன்றதே பெருசா தெரியாது. திடீர்னு என்னை கனெக்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் தேட போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கோயில்ல இருக்கக்கூடிய உள்ள பூஜை பண்ணுவாங்க இல்லையா, அவர் சொல்றாரு, அம்மா இந்த கோயிலுக்கு வந்து எந்தெந்த ஊர்ல இருந்தெல்லாம் வராங்க, பட் அவர் கூப்பிடாம நம்ம இந்த இடத்துக்கு வர முடியாது. அப்ப எவ்வளவு பெரிய குடுப்பனை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட நட சாத்துற டைம் பீரியட் பார்த்தீங்க, அவ்வளோ அழகா இருந்துச்சு. அங்கிருந்து பார்க்கும்போது நம்ம கொடைக்கானல் மலையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னாலே வந்துட்டு பழனி மலையும் கூட கனெக்டிவிட்டி நமக்கு ஒரு கனெக்ட் ஆகுது. இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது. இதுல என்ன ஒரு பெரிய அதிசயம் அப்படின்னா, bogar siddhar எல்லாருக்குமே தெரியும். ஸோ போகர் சித்தரால் உருவாக்கப்பட்ட சிலை தான் இங்க இருக்கக்கூடிய பூம்பாறையில் இருக்கக்கூடிய kulanthai velappar. ஸோ இந்த குழந்தை வேலப்பருக்கும் பழனி முருகனும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரூபத்துல வந்து ரெண்டு பேருக்குமே ஒரே மாதிரியான ஒரு நிலைகள் உண்டு. முகத்திலையுமே சரி, அவருடைய உருவ வடிவமைப்பு அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அது இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே மிங்கிளாகி வர மாதிரியான ஒரு நிலை இருக்கும். இங்க என்னன்னா ஒரு பெரிய அதிசயம், இங்க இருக்கக்கூடிய சிலை வந்துட்டு 81 முனிவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க கொண்டு வந்த மூலிகைகளை வச்சு செஞ்சதுதான் இந்த இங்க இருக்கக்கூடிய சிலை அப்படின்றாங்க. இங்க இப்ப இருக்க நம்ம கோயில்கள்ல பாக்குறோம், எல்லாமே கல் வடிவத்துல இருக்கு, ஐம்பொன் சிலைகளா இருக்கு. பட் நான் போய் பார்க்கும்போது எனக்கு அந்த குழந்தை அவ்வளோ அழகா, உண்மையிலேயே உள்ள வந்து ஒரு குழந்தை அழகா உட்கார்ந்து நம்மளை பார்த்து வா ஒண்ணு எங்க வாங்க அப்படின்னு எப்படி கூப்பிட்டா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்கு போயிருக்கோம், நம்மளை எப்படி ரிசீவ் பண்ணுவாங்க? அந்த குழந்தைய பார்க்கும்போது நமக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். தூக்கி கொஞ்சிக்கலாமான்னு தோணுமா இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்துச்சு அங்க போகும்போது. ஏதோ மனசுல அவ்வளோ ஒரு அந்த குளிர் இது எதுவுமே தெரியல. அந்த இடத்துக்கு போய் நிற்கும் போது அவ்வளோ ஒரு இதமான ஒரு சந்தோஷமான நிலை. அதை அனுபவிச்ச தருணம்ன்றது வார்த்தைகளால சொல்ல முடியாது.
பொதுவாகவே வந்து நீங்க வந்து ஒரு ஜோதிடரும் கூட, நிச்சயமா ஒரு கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த கோவிலுக்கு வருகின்ற மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் அவங்களுடைய வாழ்க்கையில ஜோதிட ரீதியா நடக்கும் அப்படிங்கிறதும் உங்களுக்கு தெரியும். அதை பத்தி சொல்றீங்களா மேம்?
நிச்சயமா மேம். மேம் எப்பேற்பட்ட பிரச்சனை அப்படின்னாலுமே ஒரு கோயிலுக்கு போகும்போது அவங்களுடைய நிலைகள் நிறைய இடங்கள்ல மாறுறதை பார்க்க முடியுது. அதாவது என்னன்னா, இந்த இடத்துல குழந்தை வேலப்பரா இருக்கிறாரு, காட்சி கொடுக்குறாரு அப்படிங்கும்போது அது அருணகிரிநாதரும் அங்க கூடயே இருக்காரு. அதாவது அருணகிரிநாதரை எடுத்துட்டோம் அப்படின்னாலே எப்பவுமே murugan இருக்காருன்னா அங்க அருணகிரிநாதரும் கூடவே இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி அருணகிரிநாதர் வந்து இவரை வந்து தரிசனம் பண்றதுக்காக வந்திருக்காரு. அந்த மலைப்பகுதி அப்படிங்கும்போது இறக்கம் ஒரு நல்ல இதுவா இருட்டு பகுதி நேரமா இருக்கும்போது இறங்க முடியாம அவர் அங்கேயே தங்கிறாரு, கோயிலே தங்கிறாரு. அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு அரக்கி வந்து இவரை வந்து வதம் செய்யற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அப்ப முருகரே வந்துட்டு குழந்தை ரூபத்துல வந்து அவரை வந்து காப்பாத்தியதா அவரு சொன்னாங்க. இப்ப கிட்டத்தட்ட அந்த கனெக்டிவிட்டி பார்த்தீங்க அப்படின்னா குழந்தை ரூபத்துல அவர் வந்து அவருக்கு காட்சி கொடுத்திருக்காரு. ஸோ முருகரே வந்து எனக்கு குழந்தை ரூபத்துல வந்தாரு அப்படிங்கிறது மாதிரியான ஒரு கதையும் அங்க சொல்லப்பட்டது. இது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுமே வந்துட்டு அவ்வளவு விமர்சையா கொண்டாடுறாங்க. தேர் திருவிழா அப்படின்னாலே வந்துட்டு ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படுது அந்த கோயில்ல. kulanthai velappar வந்து நிறைய பேருக்கு அங்க இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நானும் கொஞ்சம் பேசி பார்த்தேன், என்னங்க இங்க என்ன விசேஷம் அப்படின்றப்போ அவங்க சொன்ன விஷயம், ரொம்ப நாள் தடையா இருக்குங்க. திருமண தடை இருந்தாலும் சரி, பல வருடமா குழந்தை இல்லைன்னு கஷ்டப்பட்டவங்க கூட இந்த இடத்துக்கு வந்துட்டு போகும்போது குழந்தைக்கான பாக்கியம் கிடைச்சிருக்கு. திருமண தடை நீங்கியிருக்கு. இந்த வேலப்பர் வந்து குழந்தை ரூபத்துல வந்து அவங்களுக்கு கனவுலையும் காட்சி கொடுக்குறாரு. அவர் கூப்பிடாம இந்த தலத்துக்குள்ள நம்மளுக்கு ஆளே வைக்க முடியாது. இது இத்தனைக்கும் பாத்தீங்க அப்படின்னா சொப்பனத்துலதான் வருவார் அவர். நீங்க என்னை வந்து பார்க்கணும், நம்ம எல்லா கோயிலுக்கும் போறதுக்கு என்ன பண்ணுவோம், இத்தனை நாள் நம்ம ட்ரெயின் டிக்கெட் போடுவோம், இந்த இத்தனை மணிக்கு போகலாம், இங்க இத்தனை தரிசனம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணுவோம்ல. பிளானிங்கே இல்லாம அவரோட பிளான் மட்டும் தான் இங்க வந்து ரொம்ப உண்மையா இருக்கும் அப்படிங்கிறது மாதிரி சொல்லப்படுது. நான் அதை வந்து மக்கள்கிட்ட கேட்கும்போது பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தரும் ஒரு முகத்துலயும் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தோட அதை பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த கோயிலுடைய அனுபவம் அப்படிங்கிறது எனக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, நான் எந்த பிளானுமே இந்த மாதிரி ஒரு கோவில் இருக்குன்னே தெரியாம என்னை கூட்டிட்டு போய் அந்த இடத்துல நிக்க வச்சாருன்னே நான் ஆடி போயிட்டேன். அவ்வளோ அழகா இருக்கு. அந்த அந்த சுற்றுப்புற சூழலுமே பாத்தீங்க அப்படின்னா இயற்கையோட இயற்கையா இருக்கு. அது ரொம்ப ஒரு ரசிக்கும்படியான ஒரு சூழ்நிலை. நம்மளோட மனசுல எவ்வளவு பெரிய பாரம் இருந்தாலும் சரிங்க, அந்த எல்லைக்கு போயிட்டோம் அப்படின்னாலே வந்துட்டு அவ்வளோ ரிலீஃப் ஆகுறது நம்ம உணர முடியும்.
கண்டிப்பா. பொதுவாகவே வந்து முருகப்பெருமானே வந்து சக்தி வாய்ந்தவர் தான். அதுவும் நவபாஷாணத்துல இருக்க முருகப்பெருமான் சொல்லவே வேணாம். வேணுங்கிற வரம் எல்லாத்தையும் வந்து கண்ணை மூடி நம்ம கேட்கும் போது இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நமக்கு கையில கொடுத்துருவாரு. அப்ப இந்த கோவில்லையுமே வந்து போகர் அவருடைய கைப்பட அந்த குழந்தை வேலப்பர் சிலையை செஞ்சிருக்காருங்கும் பொழுது அந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா. நிச்சயமா மேம். kulanthai velappar அப்படி சிலை உருவானக்கான காரணம் பாத்தீங்க அப்படின்னா போகர் தான். இப்போ போகர் வந்து என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, பழனியில இருக்கக்கூடிய தண்டாயுதபாணியுடைய சிலை வடிவமைச்சதுக்கு அப்புறம் இவர் வந்து சீனாவுக்கு போயிடுறாரு. திரும்பி வந்த டைம் பீரியட்ல தான் இவர் குழந்தை வேலப்பரா வந்துட்டு உட்கார்ந்து செய்யக்கூடிய சூழ்நிலைகள் அமைகிறது. இத்தனைக்கும் பாத்தீங்க அப்படின்னா இது நவபாஷாணத்தை தாண்டி அதுக்கப்புறம் அதுல தசபாசனம் சொல்றாங்க. ஒரு 10 விதமான மருந்துகள் சேர்க்கப்பட்டு மூலிகைகள் சேர்க்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு விஷயமாவும் சொல்லப்படுது இந்த சிலை. நம்ம பொதுவா வந்துட்டு பாத்தீங்கன்னா மருந்து அப்படின்னாலே எதுல இருந்து இந்த மருந்து நவபாசனம் அப்படிங்கும்போது இதெல்லாம் விஷமான ஒரு விஷயத்த வந்து ஒரு சிலையா வடிவமைக்கிறதுன்றது சாதாரண காரியம் கிடையாது. அப்ப அது உடைஞ்சு போகணும், ஏதாவது ஒண்ணு ஆகணும்ல. அவ்வளோ அந்த சிலை பாத்தீங்க அப்படின்னா இருக்க இருக்க இன்னைக்கு ஒவ்வொரு நாளைக்கு பார்க்கும்போது கல்லு மாதிரி ஒரு இறுகக்கூடிய நிலையிலையும் இருக்கு. இதுல என்ன ஒரு அதிசயம் அப்படின்னா, அங்க செய்யக்கூடிய பூஜைகள்ல பிரசித்தி பெற்றது அப்படிங்கும்போது இந்த உபதி அபிஷேகம், எல்லா அபிஷேகம் பண்ணுவோம் இல்லையா? ஸோ அந்த அபிஷேகம் பண்ணி கொடுக்கக்கூடிய அந்த அவங்க கொடுக்கக்கூடிய பிரசாதம் அதிமருந்தா இருக்குன்னு சொல்றாங்க. எவ்வளவு எப்பேற்பட்ட நோயா இருக்கட்டும், நோய் தீர்க்கக்கூடிய மருந்தாவும் அது இருக்கு. இப்போ ஒரு பொருள் வந்து நவபாஷாணம்ன்றது விஷம் தானே, அந்த விஷம் எப்படி மருந்தா மாறும்? இது மிகப்பெரிய ஆச்சரியம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷத்தால் செய்யப்பட்ட ஒரு சிலை, அதுல செய்யக்கூடிய அபிஷேக பொருட்கள் எல்லாமே வந்து அதிமருந்தா, தீர்க்க முடியாத நோய்க்குரிய மருந்தா கூட அது மாறுது அப்படின்றத கேள்விப்பட முடியுதுங்க.
பொதுவா வந்து நீங்க அந்த கோவிலுக்கு நான் வந்து எதிர்பார்க்காம வந்து போனேன், அந்த முருகப்பெருமானினுடைய அருள் இருக்கும் பொழுது மட்டும்தான் அந்த கோவிலுக்கு போக முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொன்னீங்க. நீங்க போய் அந்த முருகப்பெருமானினுடைய அந்த தரிசனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்த்திருப்பீங்கல்ல, அவரோட முகம் அங்க அந்த தரிசனத்தோடு பார்க்கும் பொழுது அது எப்படி இருந்துச்சு, அந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு?
மேம் எதுவுமே தெரியல, நம்மளை சுத்தி எல்லாம் எந்த ஒரு இதுவுமே இல்லாம அவ்வளோ பிரகாசமா ஒரு தீ ஜுவாலை எப்படி இருக்கும், சுடர்விட்டு எரியக்கூடிய ஒரு நெருப்பு எப்படி இருக்கும், அவ்வளோ அழகான ஒரு பிரகாசமான ஒளியில அவருடைய முகம் மட்டும் அவ்வளோ அழகா இருந்தது. எனக்கு பார்க்கும்போது சொல்லவே முடியல, அந்த மாதிரி ஒரு சந்தோஷம். கண்ணில் அந்த ஆனந்த கண்ணீர் சொல்லுவாங்கல்ல, நான் உண்மையிலேயே என் கண்ணுல இருந்து தண்ணி வடிஞ்சிட்டே தான் நான் நின்று அவரை தரிசனம் பண்ணினேன். இத்தனைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய மலர்கள் கூட பழனியிலிருந்து வர்றதாம். அவருக்கு சாற்றக்கூடிய மலர்கள் பார்த்தீங்கன்னா லைட்டா வாடின மாதிரி இருந்தது. இது என்னங்க வெளியில கடையில கேட்குறோம், இல்லைங்க இப்ப வந்து இது வந்து மலையிலிருந்து தான் நமக்கு வரணும், பழனியிலிருந்து வரக்கூடியது. இப்போ உள்ள இருக்கக்கூடிய பூஜாரி சொல்றாரு, இங்க வச்சிருக்க மாலையெல்லாம் காலையில பூஜைக்காக அங்கிருந்து அனுப்பப்பட்டதுங்க அப்படின்னு சொன்னாங்க. அது பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கு. வெளியில வச்சிருக்க பூ வாடி போயிருக்கு, உள்ள இருக்கக்கூடிய மூலஸ்தானத்துல இருக்கக்கூடிய பூ அவ்வளோ பிரகாசமா இருக்கு, வாடவே இல்லை, அவ்வளோ பிரகாசமா. இப்ப எனக்கு காலையில வந்து அதுங்க எத்தனைக்கும் அப்படின்றாரு. காலையில அனுப்பப்பட்ட ஒரு பூ வந்துட்டு நான் கிட்டத்தட்ட நட சாத்துற நேரத்துக்கு தான் நான் போயிருந்தேன். அந்த பூஜையும் பார்க்கக்கூடிய ஒரு குடுப்பனை இருந்தது. அவ்வளோ ஒரு மன நிறைவு. எனக்கு என்னமோ என் லைஃப்ல எவ்வளோ பெரிய கஷ்டம் என்னென்னமா இருக்கட்டுமே, இங்க வந்துட்டு போனோன்னே எனக்கு ஒண்ணுமே இல்லைன்றது மாதிரியான ஒரு நிலை கிடைச்சது.
மேம், இப்போ வந்து பொதுவா நிறைய பேருடைய வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஒவ்வொருத்தங்களோட பிரச்சனை தீர்றதுக்கும் ஒவ்வொரு கோவில் வந்து சொல்லுவாங்க. பொதுவா இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுனால அடிப்படையா என்னென்ன பிரச்சனைகள்லாம் நிச்சயம் தீர்வாகும்?
நம்ம பொதுவாகவே வந்து என்னன்னா, இறைத்தன்மை அப்படிங்கிறது நம்ப ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது அழகா நம்மளை வழிநடத்தி கூட்டிட்டு போகும். இது என்னுடைய லைஃப்ல நான் அனுபவிக்கக்கூடிய ஒரு உண்மையான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். எந்த இடத்துக்கு போனாலும் ஒரு ஆதர்ஷ சக்தி அப்படின்னு ஒண்ணு இருக்கு. பிரபஞ்சத்தையும் இறைத்தன்மையும் நம்ம எந்த அளவுக்கு நம்புறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வழிகாட்டியா இருப்பாங்க. தீர்ப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா, நம்மளுடைய கர்ம வினைன்னு ஒரு விஷயம் இருக்கு. தீர்க்கிறதுன்றதை தாண்டி அதை கடக்கிறதுக்கான ஒரு உதவியை கொடுப்பாங்க. ஸோ அந்த இடத்துல நான் போயிட்டு வரும்போது எனக்கே ஒரு சக்தி வரும்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கேன், என்னால் முடியவே முடியாது, இந்த இடத்துல ஏறி நடக்க முடியாதுன்னு நான் நினைச்சு ஃபீல் பண்ணி அங்கே போய் நின்னேன் அப்படின்னா எனக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும். அந்த எனர்ஜி கொடுப்பாங்க. எனர்ஜியை நீங்கள் ரிசீவ் பண்ணலாம். எல்லா கோயில்களையும் போறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலம் நிறைய சொல்றோம். பட் இருந்தாலும் ஒவ்வொரு தலத்துக்குமே ஒவ்வொரு ஒரு அற்புதமான சக்தி அப்படின்றது இருக்கு. அதை ரிசீவ் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட லெவலே வேறையா இருக்கும். இறைவனுடைய அருள் இருந்தா எல்லாமே சாத்தியம்.
மேம், பொதுவா வந்து ஒவ்வொரு கோவில்லையுமே வந்து இந்த கோவிலுக்கு இந்த நாள் அன்னைக்கு நம்ம போயிட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து வேற வகையில வந்து மாறும். இந்த கோவில்ல இந்த நாள் ரொம்ப சிறப்பு, அதீத சிறப்புன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி kulanthai velappar கோவில்ல வந்து மக்கள் அதிகமாக வருகிற நாளும் ரொம்ப பிரசித்தி பெற்ற நாள் அப்படின்னா அது எந்த நாள் மேம்?
நம்ம எல்லாருமே நம்ம இன்ன வரைக்கும் பேசிட்டு இருக்க விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம பிளான் பண்ணி போவோம்னு சொல்லியிருக்கேன். பட் இவர் பிளான் பண்ணாதான் நம்மளை கூட்டிகிட்டே போவார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டைம் பீரியட்ல இவங்க இந்த இடத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது அவர் நினைச்சா கண்டிப்பா நடக்குது ஒண்ணு. இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, அந்த குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துக்காக ரொம்ப ஏங்கிட்டு இருக்கவங்க வந்து வியாழக்கிழமையில இங்க போய் முருகனை தரிசனம் பண்றது ரொம்ப சிறப்பு. வியாழன் அப்படிங்கிறதே வந்து பாத்தீங்கன்னா குருவுக்கான ஒரு நிலை. ஸோ குழந்தைக்காரகனா நம்ம நினைச்ச அந்த நேரத்துக்கு அங்க போயிட்டு வரும்போது நிச்சயமா அவங்களோட லைஃப்ல வந்து நல்ல ஒரு மாற்றம் தெரியுது. குழந்தைக்காக வரம் இருந்துட்டு இருக்கேன், தவம் இருந்துட்டு இருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா ஒரு மாற்றம் இருக்கும். அவங்க அடுத்த வருஷம் உங்க போகணும்னு நினைக்கும் போது குழந்தையோட போகக்கூடிய பாக்கியத்தை அந்த முருகப்பெருமான் கொடுக்குறாரு.
கண்டிப்பா மேம்.
தேர் திருவிழா அப்படின்னாலே வந்துட்டு எல்லாரும் சேர்ந்து கொண்டாடுறோம் அப்படிங்கிறத தாண்டி எல்லா ஊர்ல இருந்தும் மக்கள்கள் அந்த தேர் திருவிழா பார்க்கறதுக்காகவே வருவாங்க அப்படிங்கிறதும் மிகவும் வெகு விமர்சையா அந்த கோயில் கொண்டாடப்படுது.
பொதுவா வந்து kulanthai velappar அவர் பெயர்லேயே குழந்தையை தாங்கி இருக்கிறதுனால குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தையை தருபவரா அவர் இருக்கார் அப்படிங்கிறதையும், திருமண பிராப்தம் எல்லா தேவைகளையுமே அங்க இருக்க அந்த kulanthai velappar நிறைவேற்றுகிறார். இந்த கோவிலுக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. நீங்க போகணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அந்த முருகருடைய அருள் உங்களை அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கொடைக்கானல் பூம்பாறையில இருக்க kulanthai velappar திருக்கோவிலை பத்தின பல விஷயங்களை எங்களோடும் எங்க நேயர்களோடும் பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம்.
நன்றி.
அங்காளம்மா செங்காளம்மா செங்கத்தில் வாழ்ந்திடும் மாரியம்மா, என் ஆதாரமே நீதானம்மா, என் துன்பத்தை தீர்த்திட வாடியம்மா. அண்டம் முழுவதும் காப்பவளே அன்னபூரணி நீலியம்மா, நன்றி கூறிய நான் தொழுவேன் நாகதேவிய வாடியம்மா.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி குங்குமம் மற்றும் ஸ்பெஷல் பஞ்சாமிர்தம் சிவப்பு சிறப்பு.
அசலானது ஸ்பெஷலானது குலாஸ் நாட்டு சர்க்கரை.